1919ஆம் ஆண்டில் அக்டோபர் 19ஆம் தேதி வாஷிங்டன் மாநாட்டில்தான் சர்வதேச தொழிலாளர் மாநாடு கூடியது. இந்த மாநாட்டில் நாள் ஒன்றிற்கு 8 மணி நேர வேலை, ஒரு வாரத்திற்கு 48 மணி நேர வேலை என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனை ஒட்டியே மே 1ஆம் நாள் உழைப்பாளர் நாளாக கொண்டாடப்படுகிறது. பல நாடுகளில் உள்ள அரசாங்கங்கள் வேலை நேரம் குறித்த சட்டங்கள், குறைந்தபட்ச தொழிலாளர் பாதுகாப்பு தொடர்பான சட்டங்களை இயற்றின. அன்று மேலை நாடுகளில் 16 மணி நேர வேலை, 20 மணி நேர வேலை என்று ஒவ்வொரு தொழிலாளர்களின் உழைப்பையும் அவர்களின் குருதியையும் குடித்து பெருகிய பெரும் முதலாளிகளுக்கு இது பெரும் அடியை கொடுத்தது. பொதுவுடைமை எழுச்சி தொழிலாளர்களுக்கான உரிமையை நிலைநாட்டியது. ஆனால் இன்று நம் 8 மணி நேரம்தான் வேலை செய்கிறோமா? தொழிலாளர்களின் நலன் காக்கப்படுகிறதா? தமிழ்நாட்டின் வேலைகளில் தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறதா? இந்த அனைத்து கேள்விகளுக்கும் பதிலாக அமைகிறது தமிழரண் மாணவர்களின் உழைப்பின் குரல்.
வந்து இப்போ பெண்கள் எடுத்துக்கோங்க. இப்போது 8 மணி நேரம்னா காலையில் 9 மணிக்கு வந்தால் ஈவினிங் 6 மணிக்கு 7 மணிக்கு வீட்டுக்கு போகணும். அதுவே அவங்க 12 மணி நேரம் வச்சாங்கன்னா ஒரு குழந்தைங்க இருக்கிறவங்க இல்லை கல்யாணம் ஆனவங்க வந்து 9 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 10 மணிக்கு போனால் எப்போ போய் அவங்க அன்றாட வாழ்க்கையில் அவங்க இருக்க முடியும்?
அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது.
அதனால் இது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வந்து 8 மணி நேரம்ங்கிறது கரெக்டான ஒன்று. அதற்கு மேலே போணுச்சுன்னு சொன்னால் ரொம்ப கடினம். அது தவறு.
இப்போ
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி 12 மணி நேரம் இருந்ததை தான் 8 மணி நேரம் கொண்டு வந்திருக்காங்க. திரும்ப நம்ம அதுக்கே போகிறதுக்கு அப்புறம் எங்கே வளர்ச்சி பாதையை நோக்கி போவோம்?
இன்னொரு கேள்வி.
அந்த மாதிரிலாம் இருக்குது. இவ்வளோ நேரம் தான் ஒர்க் பண்ணணும், அதுக்கு மேலேலாம் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எம்ப்ளாயிக்குன்னு சில பாலிசிஸ் இருக்குது, அவங்களுக்குன்னு சில நலன்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி நமக்கும் இருந்தால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக ப்ரோ. ஆல்ரெடி 9:30 to 6:30 ஸ்டார்டிங்கில் சொன்னாங்க. ஒரு ஒன் வீக்குள்ளே 6:30 வரைக்கும் இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாகி, மேம் நான் 6:30 கிளம்புறேன் சொன்னேன். என்னப்பா 6:30 வந்து 6:30 தான் போவியா, இன்னும் கொஞ்சம் டைம்னு சொல்லிட்டு அப்படியே 7:30 ஆச்சு. இப்போ 8:30 வரைக்கும் ஆயிருக்கு ப்ரோ. என்ன பண்ணுறது? நமக்கு ஆஃபீஸில் இருக்க டைமோட நம்ம வீட்டில் இருக்க டைம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறோம். அது ஆரம்ப கட்டத்தில் இருக்கே தவிர போக போக அப்படி இல்லை. நம்ம ஆஃபீஸில் இருக்க நம்ம வீட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு ஆஃபீஸ் போகிறோமா, இல்லை ஆஃபீஸில் ஸ்டே பண்ணிட்டு வீட்டுக்கு வரமான்ற நிலமை வந்துருச்சு இந்த காலத்தில்.
என்னை பொறுத்த கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கலாம். இப்போ இந்த கம்பெனினா ஒரு ஒரு கம்பெனிக்கு இவ்வளோ நேரம் தான் வேலை செய்யணும், எக்ஸ்ட்ரா மணி நேரம் வேலை செஞ்சால் அவங்களுக்கு டபுளாக பே பண்ணணும் அப்படின்ற அதுக்கு டபுளாக பே பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி வேலை இருக்கணும், அந்த மாதிரி சொல்லி கூட.
இது ப்ரீவியஸ் ஜாபில் எஸ் பண்ணியிருக்கேன்.
ம், ம். ம்.
ஒரு 16 ஹவர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ அது வேறு கதை. அது ஃபுல்லாக அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட். அது வேணான்ட்டு தான் இப்போ இங்கே வந்தது.
இப்போ அதிக நேரம் வேலை பார்க்கறதுனால வந்து என்னென்ன விளைவுகள்லாம் வருதுன்னு நினைக்கிறீங்க?
என்னென்ன விளைவுனா, உங்களோட ஸ்லீப் டைம் குறையும்.
ஆ.
தென் உங்களோட ஒரு மாதிரி மைண்ட் ஃபுல்லாக ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருக்கும்.
ம்.
ஈவன் என்னோடய ப்ரீவியஸ் ஜாபில் வீக்கெண்ட்ஸும் தர மாட்டாங்க.
ம்.
So will be always working, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பீங்க. ஒரு நிம்மதி இருக்காது லைஃப்பில்.
ம்.
உங்களுக்குன்னு பர்சனலாக ஒரு டைம் இருக்காது.
ம்.
ஒரு மீ டைம் அதுன்னு ஒன்று இருக்கவே இருக்காது.
ம்.
9 to 6 job.
Ah.
But 9 to 6னா 9 to 6 இருக்காது. சம்டைம் எமர்ஜென்சி சப்மிஷன்ஸ் அப்படிலாம் இருக்கும்போது கொஞ்சம் ப்ரெஷரில் வந்து எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து ஒர்க் பண்ண சொல்லுவாங்க.
மன அழுத்தத்தினால உங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்பு அந்த மாதிரி அங்க வேலை செய்யும் மூலமா?
கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஆகும்ல அந்த டைமில். நமக்கு வந்து மைண்டில் ஒர்க்லேயும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. வீட்டில் குழந்தைய விட்டு வந்துட்டோம், அவன் எப்படி இருக்கான்னு வந்துட்டு அதுக்கும் நம்மளால் மைண்டை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ ரெண்டுலேயும் ஹாஃப் மைண்டு தான் இருக்கும்.
நிறைய விஷயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து சில விஷயம் சாமிக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ப்ராப்பராக பார்த்தோம்னா சில விஷயம் சயின்ஸ்க்காக தான் பண்ணுவோம். அந்த மாதிரி காலங்காலமாக வந்து 8 ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணணும், 8 ஹவர்ஸ் தான் தூங்கணும், மீதி இருக்கிற ஹவர்ஸ் நம்ம ரிலாக்ஸேஷன் பண்ணணுன்றது தான் காலங்காலமாக நடந்துட்டு வர ஒரு விஷயம். அதை நான் மாற்றுறேன், 3 நாள் லீவ் கொடுக்குறேன், 4 நாள் வேலை செய்யுங்க, 12 நாள் 12 மணி நேரம் வேலை செய்யுங்கன்னா அது வந்து உடம்பு கெட்டு போயிடும்.
வெளிநாட்டு ஆளுங்க தான்.
இந்தி தொழிலாளர்கள் அங்கேருந்து இங்கே வராங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, அவங்க வந்து 12 மணி நேரமாக இருந்தாலும் சரி, 14 மணி நேரமாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அதை இருந்து செய்கிறாங்க. ஆனால் அதை தவிர்க்கணும். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க நிறையா பேருக்கு வேலை இல்லை. அதனால் இவங்களுக்கு தகுந்த மாதிரி அதை கொண்டு வரணும். பட் ஆனால் அதை வந்து நம்ம அரசாங்கம் தான் அதுக்கான ஒரு முடிவை எடுக்கணும். அதை கொஞ்சம்.
என்னென்னா எனக்குன்னு இல்லை, இப்போது நம்மள மாதிரி பசங்களுக்கு ஒரு சின்ன கெஸ் இருக்கும். இப்போ நம்ம போனால் அட்லீஸ்ட் ஒரு 600 700 அந்த மாதிரி ரேஞ்சுக்காச்சும் கேட்போம். இதே அவனுங்க வடக்கன்ஸ் வந்து ஒரு 300 400 கொடுத்தாலே செய்கிற நிலைமை இருக்காங்க. ஸோ இதை வச்சு சம்பாதிக்கிற ஒரு சில கார்ப்பரேட் முதலாளிஸ் அவங்க இந்த லாபத்தை கருத்தில் கொண்டு அவனுங்க வடக்கன்ஸே வச்சு செஞ்சுட்டு போயிடறாங்க. இவங்க.
முக்கியமாக சொல்லணும், இந்த பாயிண்ட் சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த மாரி நம்ம தமிழர் தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்துக்கின்னு தமிழர்களையே புறக்கணிக்கிற மாரி இருக்குது இன்றைய சூழ்நிலை. ஏன்னா ஆனால் இன்றைக்கி இருக்கிற அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கென்று அவங்க அந்த முக்கியத்துவம் கொடுக்கல. இப்போ வடநாட்டு ஊழியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அதை விட தமிழர்களுக்கு முக்கியத்துவம் எவ்வளவு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம நாடும் முன்னேறும், நாட்டு மக்களும் முன்னேறுவாங்க. அதுக்காக நீ வடநாட்டு ஊழியருங்க வந்தாங்கன்னா அவனோட கல்ச்சுரல்ஸ் அவங்க.
அந்தந்த மாநிலத்தில் நடக்கிற ப்ராஜெக்ட்டுக்கு அந்தந்த மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே பெயிண்டர்ஸு, கூலி தொழிலாளிங்க நிறைய பேர் வேலை இல்லாமல் இப்போ நீங்கள் நிறைய மார்க்கெட் சைட்டு போய் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் சைட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு வண்டி வரும், ஒரு 4 பெயிண்டர் வேணும், இல்லை 4 சித்தாளுங்க வேணும், நாலு பெரிய ஆளுங்க வேணும், அப்படி கூட்டிப்பாங்க. மீதி பேர் வேலை இல்லாமல் அன்னைக்கு வீட்டுக்கு போயிடுவாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு சாப்பாடு செலவு, நிறைய கூலி தொழிலாளி. அந்த ப்ராஜெக்ட் நம்ம மாநிலத்தில் எடுக்கிற ப்ராஜெக்ட்டு நம்ம மாநிலத்து மக்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும். நன்றி.
உலகம் தோன்றி மாந்தன் பரிணாம வளர்ச்சியடைந்த நாள் முதல் பல குமுகங்கள் மாறின. மனிதனின் தேவையை அடிப்படையாய் கொண்டு குமுக வளர்ச்சி ஏற்பட்டது. ஆதி பொது உடைமை குமுகத்திலிருந்து ஆண்டான் அடிமை சமூகம், நில உடைமையாளர் சமூகம், அதன்பின் இன்று நாம் வாழ்ந்து வரும் முதலாளித்துவ சமூகம் என குமுகம் மாற்றமடைந்து வருகிறது. இன்று நாம் வாழ்ந்து வரும் முதலாளித்துவ சமூகத்தில் யார் முக்கிய இடம் வகிக்கிறார்கள்? முதலாளிகள். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் தொழிலாளியின் உழைப்பை சுரண்டி வாழும் முதலாளி. நாடு வளர்ச்சியடைந்தது, நாம் வளர்ச்சியடைந்தோம் என்ற வாக்கியங்களை தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் வளர்ச்சி என்பது எது? ஏதோ 10-20 பெரும் முதலாளிகள் வளர்ச்சி அடைவதால் நாடு வளர்ச்சி அடைந்தது என்று எப்படி ஏற்றுக்கொள்வது? இன்றளவும் பசியால் உயிரிழப்பு ஏற்படும் மக்கள் ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் தங்கள் குடும்பங்களின் திருமணத்திற்காக உலகமே வியந்து பார்க்கும் உல்லாச மாளிகைகளிலும் கப்பல்களிலும் திருமணத்தை நடத்தும் பெரும் முதலாளிகள் மற்றொரு புறம். ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு? தனது குருதியை உழைப்பாக செலுத்தி அன்றாட உழைத்து வரும் தொழிலாளர்களுக்கு ஒழுங்கான ஊதியம் தரப்படுவதில்லை. அவர்களின் வேலை நேரம் 8 மணி நேரத்திலிருந்து 12 மணி நேரம், நாளை 16 மணி நேரம் என உயர்ந்து கொண்டே செல்லும். அன்று எப்படி தொழில் புரட்சி என்ற பெயரில் மேலை நாடுகளில் உழைப்பாளிகளின் குருதியை ஓய்ந்து கொண்டு பருகினார்களோ அதே போல இன்றும் நடைபெற்று வருகிறது. ஏழை இன்னும் ஏழையாகவே இருக்கிறான், பணக்காரன் இன்னும் வசதி படைத்தவனாக ஆகிக்கொண்டே போகிறான். மேலும் இன்றளவும் நமது தமிழ்நாட்டின் அடிப்படை வேலைகள் முதல் அனைத்து அரசு பணிகளிலும் தமிழ்நாட்டின் மக்களுக்கு முன்னுரிமை கிடைக்கப் பெறுகிறதா என்று கேட்டால் கிடையாது. உதாரணத்திற்கு மெட்ரோ பணிகள் நமது தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது. அதில் அடிப்படை வேலைகள் செய்யும் அனைவருமே வடமாநிலத்தவர்களாக இருக்கிறார்கள். இது மெட்ரோவில் மட்டுமல்ல, பல அரசின் அடிப்படை பணிகளிலும் அதிகப்படியாக வட மாநிலத்தவர்களே பெரும்பான்மையான வேலைகளில் அமர்த்தப்படுகிறார்கள். இதன் விளைவு என்ன? அதிகப்படியான வட மாநிலத்தவர்களை வேலைகளில் அமர்த்துவதால் நமது தமிழ்நாட்டில் வாழும் மக்களின் உரிமைகள் இழக்கப்படுகிறது. தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் பறிக்கப்படுகிறது. இந்நிலை மாற வேண்டும். தொழிலாளர்களுக்கான உரிமை மீட்டெடுக்கப்பட வேண்டும். உழைக்கும் மக்களுக்கான சமூகம் அமைந்திட வேண்டும். மேலும் தமிழ் மக்களின் உரிமை மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் உழைப்பாளர் நாள் நல்வாழ்த்து.